உலகெங்கும் வாழும் தமிழ் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு முக்கியமான செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருக்கும் பொழுது வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காரணம் என்னன்னா, இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் காலபுருஷனுக்கு லக்னாதிபதி. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு முயற்சி செய்கிறீங்க, அந்த முயற்சி வெற்றி அடையுது அப்படின்னா அதற்கு மிக மிக முக்கிய காரணமாக செவ்வாய் பங்கு இருக்கும். ஏன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே முயற்சி பண்ணுறாங்க. யாராவது முயற்சி பண்ணாதவங்க யாராவது இருக்காங்களா? கிடையவே கிடையாது. எல்லா முயற்சியும் வெற்றியிடவே முடியுதா அப்படின்னு பார்க்கும்போது அது நிறைய பேருக்கு சாத்தியம் இல்லாமல் இருக்குது. அதற்கு மிக மிக முக்கிய காரணமாக வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரே நாயகன் நவகிரகத்தில் யாருன்னு கேட்டால் இந்த செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு ராசிலையும் பயிற்சி ஆகிறாரு. அப்போ அந்த பயிற்சி பலன் தகுந்தால் போல உங்களுடைய முயற்சிகள் இருக்கும். அதே போல அதில் ஏற்படக்கூடிய வெற்றி தோல்விகள் கண்டிப்பாக அந்த செவ்வாயினால தான் நிர்ணயிக்கப்படுது. அப்போ வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் அடைவதற்கு, அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா தொழிலில், வேலையில், அதேமாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்களில், அதேமாதிரி ஒரு குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த செவ்வாயின்ற ஒரு கிரகம் மிக மிக முக்கியம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆணுக்கு உயிரணுக்கள் நல்லா இருக்கணும். அப்போ அதற்கு முக்கிய காரணமாக செவ்வாய் வகிக்கிறார். அதே போல் ஒரு பெண்ணுக்கு அந்த குழந்தை நல்லா வளர்ந்து வெளியில வரக்கூடிய காலகட்டத்தில் நல்லபடியாக வெளில வரணும் அப்படின்னும் போது பார்க்கும்போது அங்கேயும் செவ்வாய் முக்கியத்துவம் பெறுகிறார். அதே போல் ஒரு முயற்சி, அது மட்டும் இல்லாமல் ஒரு வேலைக்கு போறீங்க, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க. ஒரு இன்டர்வியூன்னும் போது ஒரு போட்டி இருக்கும், ஒரு பத்து பேர் அட்டன் பண்ணுவாங்க, நீங்களும் அட்டன் பண்ணுவீங்க. அப்போ அதில் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய கிரகமாக செவ்வாய் இருக்கு. அதே போல் தொழிலில் தொழிலில் ஒரு சிறந்த விற்பனராக இருக்கணும், ஒரு பொருளை நீங்கள் நல்லா மார்க்கெட் பண்ணணும், உங்களால் மார்க்கெட் பண்ண முடியுது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக செவ்வாய் பலமாக இருந்தால் தான் உங்களை அந்த பொருளை உங்களால் மார்க்கெட் பண்ண முடியும். ஆஃபீஸில் உயர் பதவி, உயர் அந்தஸ்து, உயர் பதவி உயர் அந்தஸ்து வர்றதுக்கு உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டால் நீங்கள் ஒரு ஆளுமை திறன் மிக்க மனிதராக இருக்கணும். அப்போ அங்கேயும் இந்த செவ்வாயோட முக்கியத்துவம் அதிகமாகுது. இது மாதிரி எல்லா வகையிலும் வாழ்க்கையில் அந்த செவ்வாய் முக்கியமாக இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா கால புருஷனுக்கு லக்னாதிபதியாக செவ்வாய் வருகிறார். அதனால இந்த செவ்வாயுடைய பயிற்சி பலன்கள் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீன ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். மீன ராசி அப்படின்னு சொன்னாவே எல்லாருக்காகவும் உதவி செய்யக்கூடிய ராசி அன்பர்கள் மீன ராசி அன்பர்கள். அங்கே காசு பணம், உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள், நல்லவங்களா கெட்டவங்களா எதையும் பார்க்க மாட்டீங்க. எல்லாருக்காகவும் உதவிகள் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள்.
கடைசியில் உதவிகள் செய்து நம்பிக்கை துரோகத்தையும் பெறக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். இந்த மீனராசி என்பவர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் ஏழாம் தேதி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். அவர் அடுத்த நாற்பத்தி ரெண்டு நாட்கள் ஜூன் மாதம் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ஆறாம் இடத்துலேருந்து அவருக்கான பயிற்சி பலன்களை கண்டிப்பாக கொடுக்க போகிறார். இதில் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ஸ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. முதல்ல நெகட்டிவ் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இப்போது ஜென்மசனி நடக்குது. அப்போ யாரெல்லாம் உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கோ அவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லை சார் ஆரம்பமே பயமுத்துறீங்க, ஏற்கனவே அப்படி தான் இருக்குது, உடம்பு சரியில்லாமல் இருக்கேன், பிபி இருக்குது, சுகர் இருக்குது, உடல் உபாதைகள் இருக்குது, அவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் பிரச்சனையை கொடுப்பாரு. அதனால் ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு வரத்துக்கான நேரமாக இருக்குது. கொஞ்சம் ப்ரிகாஷனரியாக இருங்க. எப்பவுமே ஜோதிட சாஸ்திரம் வந்து எதுக்குன்னா நல்லதும் சொல்கிறதுக்கும் பயன்படும், கெட்டது சொல்கிறதுக்கும் பயன்படும். நல்லது மட்டுமே சொல்லிகிட்டே இருந்தால் அப்போ என்ன இருக்கும்? எல்லாருமே அதான் ஆசைப்படுறாங்க, எனக்கு எப்போ பணம் வரும், எப்போ எனக்கு வேலை கிடைக்கும். ஏன்னா பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிகாஷனரியாக இருக்கும்போது என்னாகுன்னா தேவையில்லாத சண்டைகள், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வராது. அப்போ இந்த காலகட்டத்தில் உடல்நிலை பாதிப்பு வருமானா வரும், கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் சண்டை சச்சரவுகள் கண்டிப்பாக நிறைய வரும். கடைசியில் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அப்போ என்ன பண்ணணும் இந்த காலகட்டத்தில்? கணவன் மனைவி உறவில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேவையில்லாமல் ஒரு வார்த்தையை விட்டுட்டு சண்டை போடக்கூடாது. ஏற்கனவே பிரச்சனை இருக்குது, ஏற்கனவே பேசாமல் இருக்கீங்க, செய்யாமல் இருக்கீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருங்க. தேவையில்லாத விஷயத்தை பெருசாக்காதீங்க. அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் வரத்துக்கான நேரம். திருப்பி சொல்கிறேன், கடைசியில் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. அது கடைசியில் கோர்ட்டு கேஸெல்லாம் போய் ஜெயிக்கிறதுல என்ன யூஸ் இருக்குது? அப்போ அதை அவாய்ட் பண்ணிவிட்டு சேஃபாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை சார் ஏற்கனவே கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருக்குது சார் அப்படின்னா அதில் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அடுத்த நாற்பத்தி ரெண்டு நாளில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. அது திருமணம் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை பிஸ்னஸில், இல்லை வேறு ஏதாவது இடம் பிரச்சனை, இல்லை வேறு ஏதாவது பூர்வீக சொத்து சம்மந்தமான தகராறு, இல்லை கூட பிறந்தவங்க கூட சண்டைகள் சச்சரவுகள் எல்லாம் இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணம், நீங்கள் வெற்றி அடையக்கூடிய தருணம், அதில் பாசிட்டிவ், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் அதிக கடனுக்கு போய் மாட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அப்போ தொழில் பண்ணுறீங்க, கடன் வாங்கி பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுங்க.
எங்கே சார் கடனில் தான் வாழ்க்கையே வாழ்ந்துட்டு இருக்கு. ஏன்னா மீனராசிக்கு அந்த ஜென்ம சனினால கடன் வரதான் செய்யும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதிக வட்டிக்கு வாங்கி நான் இந்த காசை வாங்கி நான் இந்த பிஸ்னஸில் போட்டேன்னா அடுத்த மாதம் கொடுத்துருவேன், பதினஞ்சு நாளில் நான் ரீபே பண்ணிடுவேன்னு சொல்லி கடன் வாங்காதீங்க. அடுத்த நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்கு அந்த பணம் நீங்கள் போட்ட முதலீடுகள் திருப்பி வராது. நான் வச்சுக்கோங்க. நீங்கள் யாருக்கும் அடுத்த நாற்பத்தி ரெண்டு நாளில் நான் கடன் கொடுப்பேன் கமிட் பண்ணவே பண்ணாதீங்க. சார் ஏற்கனவே கமிட் பண்ணி கமிட் பண்ணி அப்படி தான் போயிட்டே இருக்குது, இப்போ திருப்பி நாற்பத்தி ரெண்டு நாளா அப்படின்னு யோசிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. கரெக்டு தான். ஏற்கனவே கமிட் பண்ணது உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்காது. நீங்கள் ஏற்கனவே தள்ளி போட்டு வந்தால் கூட சரி ரைட்டு ஓகேன்னு அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. ஆனால் அடுத்த நாற்பத்தி ரெண்டு நாட்களில் நீங்கள் சொல்லி நடக்கலை, அது ஒழுங்காக நீங்கள் செய்யலை அப்படின்னா அது தேவையில்லாத சண்டை சச்சரவுகளையும் போலீஸ் ஸ்டேஷன் வழக்குகளையும் கொடுத்துரும். கேர்ஃபுல்லாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. இந்த ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது ஒரு பெரிய பலம் என்னென்னா, போட்டி தேர்வுகள்லாம் ஜெயிக்கக்கூடிய நேரம். அந்த டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, அதே மாதிரி வந்து ஐஎல்டிஎஸ், டோஃபல், இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க, ஜேஇ எழுதுறீங்க, இது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு நிலைக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். பாசிட்டிவ் இன்னும் என்ன அப்படின்னா, முக்கியமாக வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, ரிசல்ட்ஸ் ஹோல்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கெல்லாம் திருப்பி ஒரு வாட்டி கேளுங்க, மாதிரி நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வேலை வாய்ப்பாக மாறுறதுக்கான ஒரு சூழ்நிலை வரும். இல்லை வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கும். வேலை மாறணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாற்பத்தி ரெண்டு நாட்களில் ஒரு வேலை மாற்றம் உறுதியாக உண்டு. அப்படி உறுதியாக மாறணும்னு நினைக்கிறவங்க இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் தயவு செய்து முயற்சி பண்ணுங்கள், அதிகமாக முயற்சி பண்ணுங்கள். பிரச்சனை இருக்க தான் செய்யுது, வேலை இல்லாமலாம் இருக்கீங்க, மூணு மாதமாக ஆறு மாதம் வேலை இல்லாமலாம் சில பேர்லாம் இருக்காங்க, இல்லைன்னா இல்லை. ஆனால் அதெல்லாம் ஓரம் ஒதுக்கிட்டு இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் வேலையை தேடணும்னு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுப்பார். அதே மாதிரி செவ்வாயுடைய பார்வை ஏழாம் இடத்து பார்வை பன்னிரெண்டாம் இடத்துல விழுறதுனால கொஞ்சம் செலவுகள் அதிகமாக வரும். செலவுகளை கம்மி பண்ணிக்கிறது நல்லது. அது கூட பிறந்தவங்களால், மனைவியால், கணவனால், அம்மா அப்பானால், அவங்களுக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்புனால, இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைனால செலவு வர்றதுக்கான சூழ்நிலை வரும். அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அப்படியே செலவு பண்ணுற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் உங்ககிட்ட கையில் இருக்க காசை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து நீங்கள் செலவு பண்ணுங்கள், எனக்கு கணக்கு கொடுங்கன்னு சொல்லி பண்ணிக்கோங்க. நீங்கள் போய் செலவு பண்ணிங்கன்னா அதிகமாக செலவு பண்ணிடுவீங்க. ஒரு தேவையாக இன்னொரு ப ஒரு பத்தாயிரம் செலவு பண்ணுற மாதிரினா நீங்கள் எடுத்து அந்த விஷயத்துக்காக செலவு பண்ணிங்கன்னா அதிகமாக செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். பத்தாயிரம்னா முடியக்கூடிய விஷயத்த நீங்கள் ஐம்பதாயிரத்துக்கு இழுத்துட்டு வந்துடுவீங்க. ஜாக்கிரதையாக இருங்க. வெளிநாடு செல்வதற்கான யோகம் உண்டு, வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான யோகம் உண்டு, வெளிநாட்டிலேயே பர்மனெண்ட்டாக செட்டில் ஆகிறதுக்கான யோகம் உண்டு. நீங்கள் வெளிநாட்டிலே இருக்கீங்க அப்படின்னா அங்கே ஒரு இடம் மாற்றம் பண்ணுறதுக்கான யோகம் உண்டு. அங்கே வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் வரும். இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த செவ்வாய் கொடுக்க போகிறாரு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா சண்டை சச்சரவுகள் வரும். அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. அது கூட பிறந்தவங்க, யார் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டைக்கு போகாதீங்க. அது தேவையில்லாத கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போயிடும். கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. பொருளாதார வளர்ச்சி உண்டு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி இருக்குது. கடனில் சேஃபாக அதிக வட்டிக்கு போகாதீங்க. வேலை இல்லாத ஒரு வேலை வாய்ப்பு, தொழிலில் நிறைய மாற்றங்கள் வரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா செவ்வாயுடைய பார்வையெல்லாம் நல்லா இருக்குது, ஒன்றும் பயப்பட வேண்டாம். செவ்வாய் பார்த்தீங்கன்னா நாலாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்க்கறனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இதில் எல்லாமே கொஞ்சம் நெருக்கடியாக இருக்கும், அவ்வளோதான். அந்த நெருக்கடியில் இருக்கும்போது ஒரு தப்பான முடிவுகள் எடுப்பதற்கான சூழ்நிலைகள் வரும். அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. ஏற்கனவே இருக்கிறத ஆஸ் இன் வேர் பேசிஸில் பிஸ்னஸில் இருக்கவங்க ரீட்டைன் பண்ணுங்கள், சேஃபாக இருக்கலாம். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்குது, ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் தசை நடக்குது, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்டில் எழுதுனா மாதிரி பிடிஎஃப்ல வேணும் அப்படின்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதிடணும்னு கேட்குறாங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து ஒரு கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்கிறது, அதே மாதிரி திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, முகூர்த்தம் நிர்ணயம் எப்படி பண்றது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம் கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். இது நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறோம், ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.